بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. قال رسول الله صلى الله عليه وسلم: عينان لا تمسهم النار، عين بكت من خشية الله وعين باتت تحرس في سبيل الله. صدق الله صدق رسول الله صلى الله عليه وسلم. நமக்கேற்றவை அனைத்தையும் கொடுத்து தன்னுடைய அருளோடு அரவணைத்து தனக்கே உரிய முறையில் அரிசிலிருந்து ஆட்சி புரிகிற அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது பரிசுத்த குடும்பத்தினர்கள், கண்ணியமிகு தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள் இங்கு கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லா காலமும் நிறைவாக நிலையாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியோர்களே, மார்க்கம் எந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறதோ அவை அனைத்தையும் கடைசி வரை விடாமல் தொடர்ந்து கடைபிடித்து வாழ்வதற்கும், எந்த விஷயங்களை தவிர்த்து வாழுமாறு உபதேசித்திருக்கிறதோ அவைகளை முழுமையாக தவிர்ந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, இன்றைய இரவிலிருந்து மூன்றாவது பத்து ஆரம்பமாகிறது. ரமலானுடைய மூன்றாவது பத்து என்று சொன்னாலே நரக விடுதலை குறித்து நாம் அனைவரும் சிந்திக்க ஆரம்பித்து விடுகிறோம். நபி அவர்கள் கற்றுத்தந்த துஆவையும் அதிகம் அதிகம் ஓதுகிறோம். அல்லாஹும்ம அஅதிக்னி மினன் நார், ஏ அல்லாஹ் என்னை நரகத்திலிருந்து காப்பாற்றுவாயாக. வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன், இன்னும் சுவர்க்கத்தில் நுழைவிப்பாயாக என்ற துஆவை அதிகம் அதிகம் ஓதுகிறோம். நரகத்தினுடைய கொடுமை, அதனுடைய வேதனை, அதனுடைய வேதனையுடைய வகைகள் குறித்து நாம் கட்டாயம் தெரிந்து அதிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டிய சூழலில் இருந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு விதமான சட்டத்திட்டங்களும் கட்டுப்பாடுகளும் இருந்த போதிலும் தனிமையில் குற்றங்கள் நிகழ்ந்து விடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. தனிமையில் நடக்கக்கூடிய குற்றங்களையும் பாவங்களையும் இல்லாமல் ஆக்குவதற்கு நரகம் குறித்தும் அதன் வேதனைகள் அதன் வகைகள் குறித்தும் மார்க்கம் சொல்லி அந்த குற்றங்களை எல்லாம் கட்டுப்படுத்துகிறது. நரகம் அது எவ்வளவு கொடூரமானது என்பதை நாம் விளங்கிக் கொண்டாலே அதிலிருந்து எவ்வளவு தூரம் நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை உணர முடியும். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் சொர்க்க நரகத்தை பற்றி சொல்லுகிற போது அது இரண்டுமே நிரந்தரம் என்று சொல்லுகிறான். ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹில் அன்ஹார் ஹும் ஃபீஹா ஹாலிதுன். சொர்க்கம் அதற்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அதில் இருக்கக்கூடியவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லுகிறான். நரகவாசிகளை பற்றி சொல்லும் போது உலாய்க அஸ்ஹாபுன் நார், அவர்கள் நரகவாசிகள், ஹும் ஃபீஹா ஹாலிதுன், அந்த நரகத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லுகிறான். இப்ப சொர்க்கம் நரகம் எதுவாக இருந்தாலும் அதில் நுழையக்கூடியவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். பொதுவாக வாழ்க்கையில் சிரமம், கஷ்டம், கடுமையான நெருக்கடி ஏற்படுகிற போது அதை தாங்கிக் கொள்ளலாம், பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள்ல சரியாகிவிடும் என்கிற ஒரு நிலையில், கொஞ்ச நாள்ல சூழல் மாறிவிடும் என்கிற ஒரு நினைப்பில் நாம் அதை சகித்துக் கொள்வோம். ஆனால் ஒரு துன்பம் அது நிரந்தரம் என்ற நிலை வருகிற போது அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவது, பாதுகாப்பு தேடுவது, பாதுகாப்பிற்குரிய அமல்கள் என்னவென்று தெரிந்து அமல் செய்வது என்பது எவ்வளவு தீவிரமாக இருக்க வேண்டும் என்பதை நம்மால் உணர முடிகிறது. அல்லாஹ் குர்ஆனில் நரகத்தை இரு வகையாக சொல்லுகிறான். ஒன்றாவது அவனை முற்றிலுமாக மறுத்த காபிர்களுக்குரியது. இரண்டாவது அவனை ஏற்று வாழ்ந்து பாவிகளாக மரணித்த முஸ்லிம்களுக்குரியது, பாவிகளுக்குரியது. இப்போ காபிர்களுக்குரிய நரகம் என்பது அதில் வாழ்வும் இல்லை, சாவும் இல்லை. லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அதில் அவர்கள் மரணமாகவும் மாட்டார்கள், வாழவும் முடியாது. வாழ்ந்தோம் என்றும் இல்லை, மரணமாகிவிட்டோம் என்றும் இல்லை என்கிற அளவுக்கு தொடர்ந்து வேதனை, வேதனை, வேதனை என்று சதாவும் வேதனையையும் கஷ்டத்தையும் அனுபவித்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை காபிர்களுக்குரியது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இன்னும் பல இடங்களில் நரகத்தினுடைய வேதனை குறித்து சொல்லுகிறான். குல்லமா நதிஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அஸாப். எப்பொழுதெல்லாம் அவர்களுடைய தோள்கள் கரிந்து இல்லாமல் ஆகிவிடுகிறதோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ் புதிது புதிதாக மாற்றுகிறான், அது அல்லாத வேறு தோள்களை மாற்றுகிறான். லியதூகுல் அஸாப், வேதனைகளை அனுபவித்துக் கொள்வதற்காக என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். வேதனை என்பது நிரந்தரமாக இருக்கக்கூடியது. ஒரு தடவை கரிந்து விட்டது, அதோடு இல்லாமல் ஆகிவிட்டது என்பதல்ல. திரும்ப திரும்ப அந்த தோள்களை மாற்றி கொடுத்து கொடுத்து வேதனை கொடுத்து கொண்டே இருக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வேதனை தாங்க முடியாம நரகத்தில் இருக்கக்கூடியவங்க நரகத்தினுடைய காவலாளியை கூப்பிட்டு சொல்லுவாங்க. வனாதவ், அவர்களெல்லாம் அழைப்பார்கள், யா மாலிக், மாலிக் அவர்களே, லியக்லி அலைனா ரப்புக், எங்களை ஒரேடியா இல்லாமல் ஆக்கிவிட சொல்லி தீர்ப்பளிக்க சொல்லுங்கள், எங்களை முழுசா மௌத்தாக்கிருங்க, மௌத்தை கொண்டு தீர்ப்பளிக்க சொல்லுங்கள், எங்களால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், وَقَالَ الَّذِينَ فِي النَّارِ لِخَزَنَةِ جَهَنَّمَ ادْعُوا رَبَّكُمْ يُخَفِّفْ عَنَّا يَوْمًا مِنَ الْعَذَابِ. நரகத்தினுடைய காவலாளிட்ட சொல்லுவாங்க, ஒரு நாள் கொஞ்சம் வேதனை குறைக்க சொல்லுங்களேன், ரொம்ப வேலை அதிகமாக இருந்தா கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்களேன்னு கேட்குற மாதிரி, வேதனை தாங்க முடியல, ஒரு நாள் கொஞ்சம் வேதனையை லேசாக்க சொல்லி துவா செய்யுங்களேன், அல்லாட்ட கேளுங்களேன்னு சொல்லி கேட்பாங்க. அவர்கள் அனைவருக்கும் ஒரே பதில், கால இன்னக்கும் மாக்கிசூன், நீங்கள் இங்கேயே தங்கி இருப்பதுதான் உங்களுடைய நிலை என்று அவருக்கு பதில் சொல்லுவார்கள் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆக நரகத்துடைய வேதனை என்பது அதிலிருந்து மீள முடியாத ஒரு நிலைதான் அங்கு இருக்கும் என்பதை குர்ஆன் சொல்லுகிறது. ஆகையினால் தான் மனிதன் அந்த நேரத்தில் போய் நல்லுணர்ச்சி பெறுவான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வஜீஅ யௌமஇதின் பிஜஹன்னம், நரகத்தின் பக்கம் அவர்கள் கொண்டு வரப்படுகிற போது, அழைத்து வருகிற போது, யௌமஇதின் யததக்கருல் இன்சான், மனிதன் அந்த நேரத்தில் எல்லாத்தையும் தெரிந்து கொள்வான், திருந்திட்டேன்னு சொல்லுவான், நான் நல்லவன் ஆகிட்டேன்னு சொல்லுவான், இன்னொரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்பான். ஓ அன்னா லஹு திக்ரா, அங்க வந்து நல்ல புத்தி வந்து என்ன பிரயோஜனம் என்று அல்லாஹ் சொல்லுவான் என்பதாக குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அழைத்து வரு வரப்படுகிற போது அது குறித்துண்டான பயம், அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்படும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆனால் அதற்கு முன்பே நாம் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளை தெரிந்து அவைகளை எல்லாம் முழுமையாக கடைபிடித்து வாழ வேண்டும். நான் அந்த நேரத்தில் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவனை போல் யாரும் வேதனை செய்ய முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபயௌமஇதில் லா யுஅஸிபு அஸாபஹு அஹத், அந்த நேரத்தில் அவன மாதிரி யாராலும் தண்டனை கொடுக்க முடியாது, வேதனை கொடுக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நம் அனைவரையும் அல்லாஹ் நரக வேதனையிலிருந்து ஆரம்ப நிலையிலேயே பாதுகாக்கப்ப பாதுகாக்கப்பட்ட கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. ஏன்னா ஆரம்ப நிலையிலேயே அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதுதான் மிகப்பெரிய வெற்றி. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ், யார் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறாரோ அவர்தான் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டார் என்று சொல்கிறான். அத்தகைய வெற்றியை ஆரம்ப நிலையிலேயே அடைவது என்பது மிகப்பெரிய பாக்கியம். அத்தகைய பாக்கியத்திற்குரியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. கண்ணியமிக்கவர்களே, இப்ப நரகம் என்பது நிரந்தர வேதனை, தாங்க முடியாத வேதனை. அதிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ரமலானில் அதிகம் அதிகம் தேட வேண்டும், மற்ற காலங்களிலும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். முஸ்லிம்களை பொறுத்தவரை அவர் பாவியாக மரணிக்கிற போது அவருக்கென்று அவருடைய பாவத்திற்கு தகுந்த மாதிரி நரகத்தில் வேதனை செய்யப்பட்டு அதில் அவர் கரிக்கப்பட்ட பிறகு அவர் மரணித்து விடுகிறார். அப்புறம் நக நஹருல் ஹயாத் என்கிற ஜீவ நதியில் அவரை தூக்கி போடப்பட்டு அவர் பரிசுத்தப்படுத்தப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு செல்லுவார். இது முஸ்லிம் முஸ்லிமான பாவிகளுக்குரிய ஒரு நிலை. அவர் அல்லாஹ்வை ஏற்றதின் காரணமாக என்றாவது ஒரு நாள் அவர் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுவார். ஆனால் அதுவரை அந்த வேதனை தாங்க முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாது. அந்த வேதனை தாங்கவே முடியாது. நாம் இன்னைக்கு சாதாரணமாக ஏதாவது ஒரு நேரத்துல நெருப்பு கையில பட்டுட்டாலோ அல்லது சமைக்கும் போது அதனுடைய கொதி கையில பட்டுட்டாலோ அந்த இடத்த உடனே தோலை இல்லாமல் ஆக்கிறது. அப்படிங்கும் போது இந்த உலகத்தினுடைய நெருப்பை பொறுத்தவரை அது எல்லாவற்றுக்கும் பயன்படக்கூடியது. எரிப்பதற்கும் கரிப்பதற்கும் சமைப்பதற்கும் ஆக்குவதற்கும் அழிப்பதற்கும் எல்லாத்துக்குமே பயன்படும். அந்த நெருப்பினுடைய ஒரு துளியிலேயே நம்முடைய தோல் இல்லாமல் ஆகிவிடுதுன்னு சொன்னா, நாளை மறுமையுடைய நெருப்பு இருக்கிறதே, அது முழுக்க முழுக்க அழிப்பதற்கும் கரிப்பதற்கும் எரிப்பதற்கும் மட்டுமே தவிர வேற எதற்கும் கிடையாது. அதனால் சமைப்பதோ அல்லது ஆக்குவதற்கோ முடியாது. அத்தகைய ஒரு கடுமையான ஒரு நெருப்பு தான் நரகத்தினுடைய நெருப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்குண்டான அமல்கள் குறித்து போதனை செய்திருக்கிறார்கள். முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை ஏற்றுக்கொள்வது. நபி அவர்கள் சொல்கிறாங்க, மாமின் அஹதின் யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் சித்கம் பில் கல்பி இல்லா ஹர்ரமஹுல்லாஹு நார். அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்துக்குரியவன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்பதை உள்ளம் உறுதி கொண்ட நிலையில் எவர் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் நரகத்தை ஹராமாக ஆக்குகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஹராமாக ஆக்குகிறான், ஹராமாக்க ஆக்குகிறான் என்று சொன்ன சில விஷயங்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். பல விஷயங்கள் இருக்கு, இந்த அமல் செஞ்சா சொர்க்கத்துக்கு போயிருவோம் அப்படின்னு சொல்லி. இப்போ நாம சொல்ல போறதெல்லாம் அல்லாஹ் இவைகளுக்கெல்லாம் நரகம் ஹராம் என்று சொல்லிய விஷயங்கள். இப்ப அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்துக்குரியவன் என்பதை உள்ளத்தால் உறுதி கொண்ட நிலையில், உள்ளத்தால் உறுதி கொண்டது என்பது எப்படி தெரியும் சொன்னா, அதை நடைமுறையில் கொண்டு வருவதில்தான். நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது அல்லாஹுக்காக வேண்டி இருக்க வேண்டும். நாம் ஒருவரோடு நட்பு பாராட்டுவதும் அன்பு வைப்பதும் அல்லாஹுக்காக, விரோதம் கொள்வதும் கோபம் கொள்வதும் அல்லாஹுக்காக, ஒருவருக்கு கொடுப்பதும் கொடுக்காமல் தடுத்து வைப்பதும் அல்லாஹுக்காக, இந்த மாதிரி ஒவ்வொரு செயல்களையும் அல்லாஹுக்காக அல்லாஹுக்காக என்பதை நாம் சிந்தித்து அதை செயல்படுத்துகிற போது நாம் உள்ளத்தால் உறுதி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொள்வதும் அவர்களுடைய வழிமுறையை முழுமையாக நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதும் நாம் உள்ளத்தால் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதே போல அல்லாஹ் ஈமானை கொடுத்து என்னை கண்ணியப்படுத்தியிருக்கிறான் என்ற நன்றி உணர்வோடு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்ல வேண்டும். அல்லாஹ் ஈமானை கொடுத்து படைப்புகளை நாம் கண்ணில் காண்கிறதை எல்லாம் வணங்குவதை விட்டும் பாதுகாத்து அவன் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய, அவன் ஒருவனுக்கு முன்னால் மட்டுமே தலை குனியக்கூடிய, சஜிதா செய்யக்கூடிய ஒரு உன்னதமான நிலையை கொடுத்திருக்கிறானே என்ற நன்றி உணர்வோடு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை மொழிய வேண்டும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் இந்த கலிமாவை கொடுத்திருப்பதின் மூலமாக உயர்ந்த பண்புகளை கடைபிடிக்கக்கூடியவர்கள் ஒருவனாக என்னை ஆக்கியிருக்கிறான். சமூக சீர்கேடுகளை விளைவிக்கக்கூடிய பல்வேறு விதமான பாவங்களிலிருந்தும் பழக்கங்களிலிருந்தும் அல்லாஹ் என்னை பாதுகாத்திருக்கிறான் என்கின்ற நன்றியுணர்வோடு இந்த கலிமாவை மொழிய வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை இந்த ரமலான் அதிகம் அதிகம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதும் போது நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அவன்தான் என்னுடைய இறைவன் என்கிற எண்ணத்தோடு ஓதுகிற போது அந்த கலிமாவில் இஹ்லாஸ் இருக்கும். கலிமாவை இஹ்லாஸோடு மொழிவதின் காரணமாக அல்லாஹ் நரகத்தை ஹராமாக்குகிறான்.
இப்ப அல்லாஹ்வுடைய பொருத்தம் மட்டுமே நோக்கமாக கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ்வை அதிகம் அதிகம் ஓதிக்கொண்டே இருப்பதனுடைய பலன் மரண நேரத்தில் உணர முடியும். யார் மரண நேரத்தில் இந்த கலிமாவை மொழிகிறாரோ, மொழிந்த நிலையில் மரணம் அடைகிறாரோ, அவருக்கு அல்லாஹ் நரகத்தை ஹராமாக ஆக்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப இந்த நிலை எப்போது உண்டாகும்? வாழ்நாள் முழுக்க அதிகம் அதிகம் லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஓதிக்கொண்டே இருப்பதின் மூலமாக இந்த நிலை உருவாகும். அல்லாஹ் ஒரு நிஅமத்தை தரும்போது அல்லாஹ்வை புகழ்வதின் மூலமாக, ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்கும் போது அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துகிற கலிமாவை மொழிவதின் மூலமாக, ஒரு பாராட்டு கிடைக்கும் போது இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு கிடைக்கிறது, எனக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை என்று உணர்வதின் மூலமாக அல்லாஹ்வுடைய வல்லமை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை அதிகமாக மொழிய மொழிய மரணிக்கும் போது அவருடைய ஒவ்வொரு மூச்சும் அல்லாஹ் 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 என்று உள்ளே போகுவதும் வெளியே வருவதுமாக இருக்கக்கூடிய நிலையிலேயே கடைசி நேரத்தில் அல்லாஹ்வுடைய அருள் பாக்கியங்களை, மலக்குகளுடைய வருகையை பார்த்த நிலையில் ஒரு உன்னதமான ஒரு மரணத்தை அவர் அடையக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும் என்பதை அனுபவ ரீதியாக சொல்வதையெல்லாம் நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய உன்னத நிலையை அடையக்கூடிய பாக்கியசாலிகளாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. முதலாவது இந்த கலிமாவுடைய விஷயங்கள். இரண்டாவது தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். தொழுகை சம்பந்தமாக மட்டும் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய சிந்தனைக்கு ஒரு மூன்று நான்கு விஷயங்கள். மன் ஸல்லா கபல துலூஇ ஷம்சி வ கபல குரூபிஹா ஹர்ரமஹுல்லாஹு அன்னார். யார் சூரியன் உதயமாகுவதற்கு முன் உண்டான தொழுகையும் சூரியன் மறைவதற்கு முன்னுண்டான தொழுகைகளையும் பேணுதலாக தொழுது வருகிறாரோ அவருக்கு அல்லாஹ் நரகத்தை ஹராமாக ஆக்குகிறான். இன்னொரு ஹதீஸ்ல மன் சல்லல் பர்தைனி தஹலல் ஜன்னா, குளுமையான இரண்டு நேர தொழுகைகளை யார் தொழுகிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஃபஜ்ருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் பேணுதலாக தொழுது வருபவருக்கு நரகம் ஹராம் என்று நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். நம்ம இப்படி தப்பா விளங்கிடக்கூடாது. இது ரெண்டை வந்து நம்ம தொழுதா போதும் என்பதல்ல. இது இரண்டு தான் மனிதர்களுக்கு அதிகமாக தவறுவதற்குள்ளான வாய்ப்பு இருக்கிறது. இரவினுடைய கடைசி பகுதியில் இன்பமான ஒரு தூக்கம் வரும். அந்த நேரத்தில் எழுந்திருச்சு தொழுகிறதுங்கிறது சிரமமாக இருக்கும். தொழுகை தவறிவிடுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி சாயங்கால நேரத்துல தான் மும்முரமாக வியாபாரத்தில் ஈடுபடுவது அல்லது தொழில்துறைகள் இருப்பது, தொழில்துறையிலிருந்து திரும்புவது, தன்னுடைய கால்நடைகளை மேய்ப்பது, மேய்ச்சலிருந்து திரும்புவது என்று உலக அலுவலர்களில் அதிகமாக ஈடுபடக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் தான் தவறிவிடுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அதையே ஒருவர் சரியாக நிறைவேற்றுகிறார் என்று சொன்னால் மற்றதையும் அவர் சரியாக நிறைவேற்ற முடியும் என்கிற கருத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஃபஜ்ருடைய தொழுகை அசருடைய தொழுகையை பேணுதலாக தொழுது வருகிற போது நரகத்தை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். இப்ப பொதுவாக ஐநேர தொழுகைகளை நம்ம நேரம் கிடைக்கும் போது தொழுவது என்பது அல்லாமல் ஜமாத்தோடு முதல் தக்பீரோடு தொழுவது என்பது அவருக்கு நரக விடுதலை பெற்றுத் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், யார் ஒருவர் நாற்பது நாட்கள் தக்பீர் தஹரிமா முதல் தக்பீரோடு தொழுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் நரகத்தை ஹராமாக ஆக்குகிறான். இப்ப நாற்பது நாட்கள் தக்பீரை ஊலாவோடு ஐவேளை தொழுகையையும் தொழக்கூடிய ஒருவர் இரண்டு விதமான விடுதலை பெறுகிறார். ஒன்று நிஃபாக்குத்தனத்திலிருந்து விடுதலை, இரண்டு விதமான உரிமை சீட்டு, நயவஞ்சகத்தனத்திலிருந்து அவருக்கு விடுதலைக்குண்டான சீட்டு கிடைக்கிறது. இரண்டாவது நரகத்திலிருந்து விடுதலை என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நாற்பது நாட்கள் மட்டும் தொழுது விட்டால் போதும் என்பதல்ல. ஒருவர் எந்த ஒரு அமலும் அவருக்கு பழக்கத்துக்கு வருவதற்கு நாற்பது நாட்கள் தொடர்ந்து அதில் ஈடுபடுகிற போது அதற்கடுத்து அதில் பேணுதல் தன்னாலா வந்துவிடும் என்கிற அடிப்படையில் இந்த ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நாற்பது நாட்கள் ஒருவர் தொழுது தொழுது பழகி இருப்பார்கள் என்று சொன்னால் அதற்கு பிறகும் இயல்பாக அது அவருக்கு ஆகிவிடும். அதே போல லுஹருக்கு முன் நான்கு ரக்காத் சுன்னத், லுஹருக்கு பின்னாடி நான்கு ரக்காத்துகள் நியமமாக தொழுது வருவருக்கு அல்லாஹ் நரகத்தை ஹராமாக ஆக்குகிறான் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் மிக அரிதாகத்தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பொதுவாக ஒரு நாளைக்கு பனிரெண்டு ரக்காத் சுன்னத்துடைய தொழுகையுடைய பேணுதல் இருந்தால் சொர்க்கத்துடைய மாளிகை கிடைக்கும் என்று நாம் அதிகமாக சுன்னத்தையும் அக்கதாவுடைய சிறப்பை கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த ஒரு ஹதீஸ் நரகம் ஹராம் என்றே குறிப்பிடப்பட்டு வருகிறது. லுஹர் தொழுகைக்கு முன் நான்கு நான்கு ரக்காத் சுன்னத்தும் லுஹர் தொழுகைக்கு பிறகு நான்கு ரக்காத்தும் பேணுதலாக தொழுது வரக்கூடிய வரை அல்லாஹ் நரகத்திலிருந்து பாதுகாக்கிறான், நரகத்தை அவருக்கு ஹராமாக ஆக்குகிறான்னு சொல்லி நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல சஜிதாவுனுடைய அடையாளம் பட்ட அந்த இடத்தை நரகம் தீண்டுவது ஹராம் என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவர் அதிகமாக தொழுவதின் காரணமாக சுஜூதினுடைய அடையாளம் அவருக்கு ஏற்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்தை நரகம் தீண்டுவது ஹராம் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப தொழுகை சம்பந்தமாக மட்டும் நான்கு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஃபஜ்ருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையையும் பேணுதலாக தொழுவது, தக்பீர் தஹரிமாவோடு தொழுவது, லுஹருக்கு முன்னடியும் பின்னடியும் நான்கு ரக்காத் சுன்னத்தை பேணுதலாக தொழுவது, தொழுகையினால் ஏற்பட்ட அடையாளம் பட்ட அந்த சுஜூதினுடைய இடத்தை நரகம் தீண்டுவது ஹராம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்து விஷயங்கள் ஆகியிருக்கிறது. ஆறாவது இஅ்திகாஃப். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடியவராக யார் ஒருவர் ஒரு நாள் பள்ளியில் இஅ்திகாஃப் இருக்கிறாரோ, தங்கி இருக்கிறாரோ, ஒரு நாள் என்பது மகரிபிலிருந்து அடுத்த நாள் மகரிப் வரை இருக்கிறாரோ, அவருக்கும் நரகத்திற்கும் இடையில் அல்லாஹ் மூன்று அகழிகளை தடையாக ஆக்குகிறான். ஒரு அகழியினுடைய அந்த தூரம் அப்படிங்கிறது வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் உண்டான இடம் என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நரகத்தினுடைய புகையோ அதனுடைய வாடை கூட அவருக்கு படாத அளவுக்கு தூரமாக அல்லாஹ் ஆக்கி விடுகிறான் ஒரு நாள் அல்லாஹுக்காக வேண்டிய இஅ்திகாஃப் இருப்பதின் காரணமாக. அப்ப இஅ்திகாஃப் இருப்பது என்பது அத்தகைய சிறப்பை பெற்று தருகிறது. இஅ்திகாஃப் இருப்பது ரமலானுடைய கடைசி பத்து நாளும் இருப்பது என்பது சுன்னத். ஒரு நாளோ இரண்டு நாளோ மூன்று நாளோ இருப்பது அனைத்தும் நஃபீல் கட்டுப்பட்டதாக இருக்கிறது. ரமலான் அல்லாத காலங்களிலும் இஅ்திகாஃபோடு இஅ்திகாஃப் இருக்க முடியும். ஒரு நாள் இஅ்திகாஃப் இருப்பது என்பது நரகத்தை விட்டும் அவரை தூரமாக்கக்கூடிய செயல்களில் கட்டுப்பட்டதாக இருக்கிறது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஐனானி லா தமஸ்ஸஹுமா அன்னார், இரண்டு கண்கள் இருக்கிறது, அதை நரக நெருப்பு கட்டாயம் தீண்டாது. ஐனுன் பகத் மின் ஹஷியத்தில்லா, ஒரு கண் அல்லாஹ்வினுடைய அச்சத்தால் அழுத கண், இரண்டாவது அல்லாஹ்வுடைய பாதையில் விழித்திருந்து பாதுகாப்பில் ஈடுபட்ட கண் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப தனிமையில் இருந்து அல்லாஹுவை நினைத்து அவனுடைய வேதனையை அஞ்சி நரகத்தை அஞ்சி இதிலிருந்து என்னை காப்பாற்று என்று அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தால் அல்லாஹ் நரகத்தை அவருக்கு ஹராமாக ஆக்குகிறான். நபி அவர்கள் இந்த கண்ணுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லியும் சொல்லியிருக்கிறார்கள். நரகம் ஹராம் என்பது எந்த அளவு உறுதியாகிறது அப்படின்னு சொன்னா, மாட்டினுடைய மடியிலிருந்து பால் கறந்த பிறகு எப்படி அந்த பால் திரும்பவும் மடுவுக்குள் போவது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமோ, அதுபோல அல்லாஹுடைய அச்சத்தால் அழுதவர் அழுத இந்த கண் நரக நெருப்பில் போகுவது என்பது இயலாத காரியம், நரக நெருப்பு தீண்டாது என்பது உறுதியான ஒரு விஷயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வை அஞ்சி நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடி அழுவதற்கு பொருத்தமான காலம் இருக்கிறதே இந்த ரமலானுடைய கடைசி பத்து. இதில் நாம் இயல்பாகவே அதிகாலை நேரத்தில் எழுந்து விடுகிறோம். அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பாவத்தை நினைத்து அதை முறையிட்டு அல்லாஹ்விடத்திலே அதை ஒப்புக்கொண்டு, நான் ஏதோ ஒரு மனதிற்கு மனோ இச்சைக்கு அடிபணிந்து மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் அகப்பட்டு பாவம் செய்து விட்டேன், இதை நீ மறைத்திருக்கிறாய், அதே போல மன்னித்து இந்த பாவத்தை இல்லாமலாக்கு, உன்னுடைய தண்டனை எனக்கு கொடுத்து விடாதே அப்படின்னு சொல்லி அந்த தண்டனையை தாங்க முடியாது என்பதை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு அழ அழுதோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நரகத்திலிருந்து விடுதலை பெற முடியும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்படி தனிமையிலிருந்து அல்லாஹ்வை நினைத்து அழுபவருக்கு இன்னொரு சிறப்பும் நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாளை மஹ்ஷரிலே எந்த நிழலும் இருக்காது. அந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் நிழலை தேடி அலைவார் அலைவார்கள். தன்னுடைய வியர்வையில் மூழ்கி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து அழுத அவர் அல்லாஹ்வுடைய அருஷுடைய நிழலில் எந்த கவலையும் இல்லாமல் இருப்பார் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக ஏழாவது, நம்முடைய பண்புகளை அழகாக்கிக் கொள்வது. மன்கான லையினன் ஹையினன் கதீபன் ஹர்ரமஹுல்லாஹுன்னார். யார் பழகுவதற்கு மிகவும் இலகுவானவராக இருக்கிறாரோ, நளினமான குணமுடையவராக இருக்கிறாரோ, அவரிடத்தில் நெருங்குவதற்கு எந்த தடையும் இல்லாமல் இருக்கிறாரோ, தன்னுடைய சுக துக்கங்களை அவரிடத்திலே சொல்லி ஆறுதல் பெறுவதற்கும் நல்ல ஆலோசனைகளை பெறுவதற்கும் தகுதியானவராக இருக்கிறாரோ, அத்தகைய நற்பண்புக்குரியவர் நரகத்தை விட்டும் பாதுகாக்கப்படுகிறார் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய குணங்களை அழகாக்கி லேசாக்கி எல்லோரிடமும் அன்பாக ஆதரவாக அவருடைய துன்பங்களுக்கு ஆறுதல் அளிப்பவராக தன்னால் இயன்ற அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி புரியக்கூடிய ஒரு பண்புடையவராக இருக்கிற போது நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற முடியும். அடுத்ததாக நபி அவர்கள் சொன்னார்கள், யார் மூன்று சகோதரிகளை பெற்றிருக்கிறாரோ அல்லது மூன்று பெண் பிள்ளைகளை பெற்று அவர்களோடு அழகிய முறையில் நடந்து நல்ல ஒழுக்கங்களை போதித்து அவர்களை நல்ல முறையில் திருமணம் செய்து வைக்கிறாரோ, இல்லா குன்னல ஊசித்திரம் மினன்னார், அவர்கள் நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய திரையாக அவர்கள் இருப்பார்கள், அல்லாஹ் அவர்களை ஆக்கி வைப்பான்னு சொல்லி நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவர்களை சுமையாக நினைக்காமல், அல்லாஹ் தனக்கு ஏதோ துன்பத்தை கொடுத்தது போல் நினைக்காமல், அதை அருளாக நினைத்து நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியவர்கள் என்பதாக நினைத்து அவர்களுக்கு அவர்களை பரிபாலித்து நல்லொழுக்கத்தை போதித்து அவர்கள் திருமணம் செய்து வைக்கக்கூடியவருக்கு நரக விடுதலை கிடைக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மன் சஅலல்லாஹல் ஜன்னத சலாசன், மூன்று முறை அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை யார் கேட்கிறாரோ அல்லது ஏழு முறை கேட்கிறாரோ, அப்பொழுது அந்த சொர்க்கமே சொல்லுகிறது, காலத்தில் ஜன்னா அல்லாஹும்ம அத்ஹில்ஹுல் ஜன்னா, யா அல்லாஹ் இவரை சொர்க்கத்துல சேர்த்திரு என்று சொர்க்கம் சொல்லுகிறது. ஒமனிஸ்தஜார மினன் நாரி சலாச மர்ராத்தின் அவு சபான், யார் மூன்று தடவை அல்லது ஏழு தடவை நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறாரோ அந்த நரகமே சொல்லுகிறது, அல்லாஹும்ம அஜிர்ஹு மினன்னார், யா அல்லாஹ் நரகத்திலிருந்து இவரை பாதுகாத்து விடு என்று நரகம் சொல்லுகிறது என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த கடைசி பத்தில் சொர்க்கத்தை அதிகமாக கேட்பதும் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதும் அதற்கே உரித்தான நாட்களாக இருப்பதின் காரணமாக மூன்று முறை அல்ல, ஏழு முறை அல்ல, எழுநூறு முறை, ஏழாயிரம் முறை கூட நம்மால் கேட்க முடியும். அப்படி கேட்கும் பொழுது நாம் சொர்க்கத்தை கேட்கும் போது அந்த சொர்க்கமே நமக்கு ஷஃபாஅத் செய்கிறது. நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடும் போது அந்த நரகமே இவரை நரகத்திலிருந்து பாதுகாப்பு கொடுத்து விடு என்று அல்லாஹ்விடம் சொல்லுகிறது என்று நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே இந்த நாட்களில் அதிகம் அதிகம் சொர்க்கத்தை கேட்டும் நரகத்திலிருந்தும் பாதுகாப்பு தேடக்கூடிய இந்த துஆவை அதிகம் அதிகம் ஓதி நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்தை அடையக்கூடிய வெற்றியாளர்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலுடைய பராமரிப்பிற்காக தாராளமான முறையில் உதவி செய்யுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த பகரத்தை நம் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.